தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹாப்பி சபத். இந்த காலாண்டோட ஊழியர்க்கை வந்து தென் ஆஃப்ரி தென் அமெரிக்கா டிவிஷன்லேருந்து வந்திருக்கு. இந்த சாட்சி இந்த சாட்சி சொல்கிறவங்களோட பேர் ஷாமிலி. இவங்க எங்கேருந்து சொல்கிறாங்கன்னா பிரேசில்லேருந்து சொல்கிறாங்க. இந்த வார ஊழியர்க்கையோட தலைப்பு படகில் அந்நியன். இவ் ஷாமிலி, உங்களோட வீட்டுக்கு வெளியே ஒரு அந்நியன் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந் அவங்க நின்றுட்டுருக்கதை பார்த்துட்டு அவங்க கதவை திறக்குறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ஹலோன்னு சொல்கிறாரு. உடனே அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. ஏன்னா வந்து அவங்க வீட்டுக்கிட்ட எந்த ஒரு அந்நியனும் வரமாட்டாங்களாம். அப்போ பார்த்து அவங்க அம்மா அப்பா வந்து வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஷாமிலி அப்படிங்கிறவங்களுக்கு இருபது வயசு ஆகுது. அவங்களுக்கு நாலு வயசு ச தம்பி ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க. வந்திருந்தவரோட பேர் வந்து கேசினு. அவர் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையோட போதகராகவும் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, பெற்றோர்கள் உங்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் உங்கள்கிட்ட எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்கிட்ட நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பயம் போயிடுது. போனதுக்கப்புறம் அவங்க அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அப்பா வந்து அம்மா அப்பாவும் அம்மா அப்பாவோட உறவும் தன்னோட உறவும் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க வந் அந்த போதகர் வந்து மிதக்கும் சபையில் நீங்கள் ஒரு வாரம் சேர விரும்புகிறீங்களான்னு கேட்குறாங்க. எங்களோட கூட்டத்துக்கு வரவங்களுக்கு விருப்பமானு கேட்குறாங்க. ஒரு வெள்ளை படகுல தான் வந்து அவர் வர வரதை அவங்க பார்த்துருக்காங்க. அந் அந்த அவங்க நினைக்கிறாங்க அந்த படகு வந்து வேறொரு கிறிஸ்தவர்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து இலவசமாக வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக மருத்துவரையும் செவிலியர்களையும் வச்சுருக்கதா அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த போதகரும் அவரோட குழுவினரும் அந்த அதை தான் வீடாக பயன்படுத்திக்கிட்டு அங்கே தங்கிக்கிறாங்க. அதான் ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையாகவும் இருக்குது. இதான் அவங்களுக்கு அப்புறமா தான் தெரிய வருது. அவங்க வந்து நான் இதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிச்சிடுறாங்க. திரும்பியும் அவங்களுக்கு அழுவ வருது. தன்னோட பெற்றோர்களோட தன்னோட உறவு சரியாக இல்லைன்னு நினச்சி திரும்பி அழுகுறாங்க. ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி தான் அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க அம்மா அப்பா. போதகர் வந்து அவங்களோட அந்த சம்பவத்தை கேட்குறாரு. அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தையும் நம்பிக்கையான வார்த்தைகளையும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க வந்து சே ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெபம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம்தான் வந்து அவங்க பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. டெய்லியும் சாயங்காலம் அந்த மிதக்கும் சபைக்கு அவங்க போகிறாங்க. குடும்ப உறவுகள், சுகாதாரம், வேதாகமம் இதை பற்றின சத்தியத்தை அவங்களுக்கு சொல்லித்தராங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவங்களோட அம்மாவையும் அங்கே வர வர்றதுக்கு அவங்க கூப்பிட்றாங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து அவங்க ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கும்போதே இந்த கிராமத்தில் இருக்க கொஞ்சம் பேரும் சேர்ந்து அவங்க கூட ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. இவங்க எடுத்து இந்த ஆராதனைகள்லாம் முடித்தது பிறகு அந்த படகை விட்டு கிராமத்தில் இருக்க ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபை புதிதாக கட்டியிருக்காங்க, அங்கே போகிறாங்க. இவங்க அந்த படகுல ஆராதனை அட்டன் பண்ணிகிட்ருக்க அந்த காலங்களில் அந்த சபை கட்டுப்ப கட்டப்பட்டு முடிக்கப்படுது. அந்த சா அந்த சபையில் சேர்ந்த புதிதான நபர்களும் மற்றவங்களும் வந்து தங்களோட சாட்சியை பகிர்ந்து கொள்கிற கொள்கிறதுக்காக சீடத்துவ பகி பயி பயிற்சி வகுப்பு ஒன்று ஆரம்பிக்கப்படுது. அதில் இவங்களும் போய் கலந்துக்கிறாங்க. ஆனால் அவங்களோட பெற்றோர்கள் அவங்களோட பெற்றோர்களும் அவங்களுக்கும் இடையே உள்ள உறவு இன்னும் முன்னேற்றம் அடையலை. அதனால் அவங்க இன்னும் நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த ஜெபத்தை அவங்க விடலை. அந்த படகு கிளம்புனதுக்கப்புறமும் அதுக்கு அந்த படகு கிளம்புனதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அந்த சபைக்கு வரதை நிறுத்திடுறாங்க. அவங்க அப்பாவுக்கு சபைக்கு வர்றது சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பா அந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபைக்கு வந்ததை அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் மூலியமாக அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதை கேட்ட அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. ஏசப்பா வந்து உதவி செஞ்சுருக்காங்க, அவங்க வந்து தன்னோட குடும்பத்தை அவங்க பக்கத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வருது. அப்போ வந்து அந்த செய்தியை கூறும்போது அவங்க வெளிநாட்டில் இருந்தாங்க. அவங்க சாமிலி வந்து ஞானஸ்நானம் பெற்று ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ அவங்க ஊழியத்தில் ஒரு வருடம் அப்படிங்கிற இயக்கத்தில் தன்னார்வ ஊழியராக வேலை செய்கிறதுக்கு ஆயத்தமாகிட்டு இருக்காங்க. இந்த இயக்கத்தில் ஊழியம் செய்கிற வாலிபர்கள் வந்து ஒரு வருடம் வந்து இந்த ஊழிய பணியில் ஈடுபடுவாங்க. போதகர் வந்து எப்படி அந்த சாமிங்கிற அந்த பொண்ணு இருக்க கிராமத்துக்கு போயிட்டு சத்தியத்தை சுமந்து சென்றாரோ அதே மாதிரி இவங்களும் பிரேசிலில் உள்ள மற்ற இடங்களுக்கு போயிட்டு சத்தியத்தை சுமந்து செல்கிறாங்க. அமேசான் நதியோரமாக இருக்கிற அந்த மக்கள் வந்து எப்படி அந்த மக்கள் வந்து எப்படி மனம் மாறினாங்கன்னா, அந்த படகுல உள்ள அந்த போதகர் வந்து அவங்களுக்கு சத்தியத்தை கூறினதுனால தான் அவங்களுக்கு நம்பிக்கை உண்டானுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து எடுக்கப்பட்ட பதிமூணாம் வார காணிக்கை காணிக்கையோட உதய உதவினால தான் அந்த படகு வாங்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. பிரேசில்லையும் சிலிலையும் ஊழியம் நடைபெறுவதற்கு ஜபத்தினாலும் காணிக்கையினாலும் தாங்க சொல்லி உதவி கேட்டிருக்காங்க. இந்த ஊழியருக்கு எடுக்க செய்த தேவனுக்கு நன்றி. ஆமேன்.
நல்ல ஊழியருக்கு.